ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரோகிணியும் மனோஜும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. விஜயா கூட ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சரி, ஏதோ ஒரு நல்ல விசேஷத்தை தான் வந்து சொல்ல போகிறா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடையில் வந்து ஒரு நல்ல ஆர்டர் வந்து வந்தது, பதினஞ்சு டிவி வந்து சேல் ஆச்சு, அதனால தான் இந்த ஸ்வீட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல, நான் கூட வந்து நீங்கள் ஸ்வீட் கொடுத்ததும் ரோகிணி தான் ஏதோ ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா போல இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அம்மா எல்லாமே நடக்குமா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்ல பார்ப்போம் அப்படின்னதும் என்னதுடா அப்படின்றாங்க விஜயா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஷர்ட்டு தான் அப்படின்றாங்க. என்னடா உளர்ற அப்படின்னதும் அந்த ஜோசிக்கார் சொன்னார்ல, அவர் சொன்னதுக்கப்புறம் இந்த ஷர்ட் நான் போட்டதுக்கப்புறம் தான்மா எனக்கு சேல்ஸும் வந்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து நடக்குது, அதே மாதிரி பாரு எல்லாமே சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக மீனா வந்து அப்போ டீ கொண்டு வராங்க. பேந்த பேந்த அப்படி முழிச்சிட்டு இருக்காங்க மீனா. ஏன் இவ்வளோ ஷாக்குன்னு தாங்க நிஜமாவே புரியல. அதுதான் பாருங்களேன், ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத மாதிரி இருக்குது மீனாவோட கேரக்டர். அப்படியே பிரம பிடிச்சது மாதிரி இருக்காங்க மீனா. அப்படியே பேனு வர்றது போகிறது அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இந்த ரோகிணி வந்து அசால்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாக்கு வந்து இதெல்லாம் புதுசாக இருக்குது, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அவங்களோட ரியாக்ஷன் அப்படி இருக்குது. அதையும் நம்ம வந்து தப்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல வந்து ரோ வந்து மீனா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க இந்த மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும். நேற்று ப்ரமோ வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று ப்ரமோ வந்து என்னால் வீடியோ போட முடியல. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நல்லா பிடிச்சி ரோகிணியை வந்து கேட்குற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடு கண்டிப்பாக நல்லாவே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஷர்ட்னால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஆமாம் போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா வரவும் மீனா இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தாங்க டீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க மீனா. அப்புறம் ரோகிணி வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. ரோகிணி அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க மீனா. ஏன் மீனா ஏன் என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்து இந்த டீயை குடிச்சிட்டு திட்டுறாங்க, ஏன் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீ கேட்டால் காஃபியை வந்து கொடுத்துருக்க அப்படின்னது, இல்லத்த நான் டீ தான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டிவி நான் வந்து உனக்கு டீ போட சொன்னால் டிவியை போட்டேன், இப்போ வந்து டீ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி பார்த்தா காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த ரோகிணி இதை குடிச்சு பாரு அப்படின்னதும் உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏய் சிச்சி ரோகிணி அது வந்து அம்மா குடிச்சிட்டாங்க, எச்சில் அதை குடிக்காது அப்படின்னதும் ஏய் மனோஜ் சும்மாரு அப்படின்றாங்க ரோகிணி. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, ஏன்டா நான் என்ன தீண்டத்தகாதவளா, ஆ என்ன இந்த மாதிரி வந்து நீ சொல்கிற, நான் என்ன அது காஃபியா டீயான்னு பார்க்கறதுக்கு தானே அவளை வந்து குடிச்சு பார்க்க சொன்னேன், என்ன ரொம்ப தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து வாங்கி குடிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காஃபி தான்.
ஆமாம் ஆண்டி, இது வந்து காஃபி தான் அப்படின்னதும், என்ன மீனா என்ன தான் நினச்சிட்டு இருக்க, உன் மனசில் வேணும்னே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னது, இல்லத்த ஏதோ ஒரு நினப்பில் மாற்றி போட்டுட்டு அப்படின்றாங்க. உன் நினப்பெல்லாம் எங்கே இருக்குது, உங்கள் அம்மா வீட்டில் தானே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ அங்கே தானே போயிட்டு வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்படியெல்லாம் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கொடுக்கத்த நான் மாற்றி போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கிச்சனுக்கு போகும்போது அப்படியே ஒரே யோசனையாகவே இருக்காங்க. திரும்பி பார்க்குறாங்க ரோகிணியை. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வந்து வந்துடுறாங்க. மீனா, என்ன மீனா நீங்கள் எது நடந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுவீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எதை கேட்குறீங்க ஸ்ருதி, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா தான், அண்ணி எல்லாமே முத்துவை பற்றி தான் சொல்கிறான் அண்ணி, எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல ரவி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஐயோ அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னதும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உள்ளேருந்து வராரு. அப்படி என்னடா பெரிய விஷயம் பண்ணியிருக்காம அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே வந்து அண்ணாமலை வந்து வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா முத்துவே வந்துடுறாரு. கழுத்துல மாலையோட ஸ்வீட் பாக்ஸோட முத்து வந்து வராரு. அப்பா இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. அதாவது வந்து மீனா இன்னைக்கு காலையில நான் ஒரு சவாரிக்கு போனேன்ல, அதான் மீனா பிரசவ கேஸ் அப்படின்னு கூட சொல்லிட்டு வந்து போனேனே அப்படின்னது உடனே வந்து ரோகிணி பாக்குறாங்க. மீனா அப்படியே மீனா வந்து அவங்களோட கண்ணு நினப்பு எல்லாமே வந்து ரோகிணியை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து சொல்றாங்க, வந்து முத்து சொல்றாங்க, இந்த மாதிரி கார்ல வந்து போயிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து திடீர்னு வலி வந்து அதிகமாயிடுச்சு. சரி இது ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் இது வந்து நல் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயம் ஆயிடுச்சு. பக்கத்தில் பார்த்தா மார்க்கெட்டு, மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்ச அக்காலாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால நேராக வண்டியை வந்து அங்கே விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்க டக்கு டக்குன்னு புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. காரை சுற்றி அப்படியே ஸ்க்ரீன் மாதிரி வந்து போட்டுட்டாங்க. நான் வந்து வெளியில் அப்படியே பதட்டத்தோட வந்து நின்றுட்டுருக்கேன். பார்த்தா வந்து வெந்நீர் கொண்டு வராங்க, போகிறாங்க வராங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து குழந்தை அழுகிற சத்தம் கேட்டுருச்சு. நம்ம கார்லேயே அந்த பிரசவம் வந்து நடந்துருச்சுப்பா. உடனே அந்த குழந்தைய கொண்டு வந்து அப்படியே என் கையில் வந்து கொடுத்தாங்க தெரியுமா, எப்படி இருந்தது தெரியுமா, அப்படியே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே பஞ்சு மாதிரி இருந்ததுப்பா. அந்த குழந்தை மேலே இல்லை மீனா, அந்த பால் வாசம் கூட போகல. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எனக்கு ஒரு மாதிரி என்னமோ உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து இன்னைக்கு வந்து நம்ம கார்ல வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து பூரிச்சு போய் முத்து வந்து சொல்றாரு இந்த விஷயத்த. அப்படியா அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாரு. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கே முத்து தான், இதை யாரோ வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, இப்போ பார்த்தா எல்லாருமே முத்துவை தான் வாழ்த்தி அந்த வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்ன மீனா நான் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. உனக்கு இதில் சந்தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. சந்தோஷம் தாங்க, எனக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னது. இல்லையே உன் முகத்தில் அதை தெரியவே இல்லையே அப்படின்றாங்க. இல்லைங்க நான் நிஜமாவே சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினப்பெல்லாம் தான் ரோகிணி மேலே இருக்கே.
அதுக்கப்புறம் அந்த வீடியோக்கு வந்த கமெண்ட் எல்லாம் படித்து பார்த்து முத்து வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் மழையே வருது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவா மீனா, அப்போ என்னால் தான் மழையெல்லாம் வருதா? ஒரு நல்ல விஷயம் பண்ணதுக்கு இவ்வளோ பாராட்டுறாங்களே, இதெல்லாம் எனக்கு வந்து அப்படி இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வீட்லேயும் ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதில்ல அப்படின்னது உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் கடையில் நல்லது நடக்குது, காரில் வந்து நல்லது நடக்குது, ஆனால் நம்ம வீட்டில் தான் ஒரு நல்லது இன்னும் நடக்கவே மாட்டேங்குது. இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும்னு நானும் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன், அதை பற்றி யாருக்காவது ஒரு அக்கறை இருக்கா, பொறுப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, மீனா நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா முதல்ல நம்மளுக்கு தான் குழந்தை பிறக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, அது எப்படி, அதெல்லாம் முடியாது ரோகிணி, இந்த பாரு நீ தான் இந்த வீட்டுக்கு வந்து மூத்த மருமக, இந்த வீட்டோட மொத வாரிசு வந்து நீ தான் பெற்று கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து திட்டுறாங்க, அம்மா எல்லாரும் முன்னாடி பேசுகிற விஷயமாமா இது, என்னம்மா இதெல்லாம், அவ ஏதோ சந்தோஷத்தில் வந்து சொல்லிட்டு இருக்கான், அதுக்கு போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அதானே எதுனாலும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாரு. எல்லாம் ஆளாளுக்கு இந்த மாதிரி பேசும்போது ரோகிணி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து மீனா வந்து கவனிச்சிடுறாங்க. சரி சரி போங்க, இதை வச்சு ஒரு சந்தோ ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கும் போது இதை வச்சு யாரும் சண்டை போடாதீங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னதும் உடனே ரோகிணி மனோஜுக்கும் ரூமுக்கு போகிறாங்க. மீனா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ரோகிணி ஏன் நம்மளே பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி கதவை சாத்துறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்துடுறாங்க மீனா. அப்புறம் வந்து பின்னாடியே ஸ்ருதி வந்து வராங்க. மீனா இங்கே பார்த்தீங்களா, முத்து வந்து எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருக்காருல்ல, நான் கூட அவர் இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் கோவப்படுறாரே, அவருக்கு எதையுமே யோசிச்சு செய்ய முடியாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து டைமுக்கு கரெக்டாக யோசிச்சு ஒரு எவ்வளோ பெரிய வேலையை வந்து பண்ணியிருக்காரு, இது எவ்வளோ பெரிய விஷயமா ஆயிருக்கு தெரியுமா. நான் கூட என்னோட ஸ்டேட்டஸில் வந்து இந்த வீடியோ வந்து வச்சிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க யார் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்டோட பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எனக்கே இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஆனால் நீங்கள் ஏன் ஒரு பூரிப்பே இல்லாமல் இப்படி இருக்கீங்க, என்னாச்சு மீனா அப்படின்னது. இல்லை இல்லை ஸ்ருதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இல்லையே நீங்கள் எதுனாலும் என்கிட்ட சொல்லுவீங்க, இப்போ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்கே, ஆனால் இந்த மாதிரி டல்லாக இருக்கீங்களே, முத்துக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதை வந்து பெருமையாக எப்போவுமே நீங்கள் தான் பாராட்டி சொல்லுவீங்க. இன்னைக்கு முத்து அந்த விஷயத்த சொல்லும் போது கூட நான் கவனிச்சேன், உங்கள் முகத்தில் பெருசாக எந்த சேஞ்சுமே எதுவுமே தெரியலையே, வேற ஏதோ யோசனையோடு இருக்கீங்களே, என்ன மீனா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ருதின்னு சொல்லிட்டு, ஆனால் மீனாவால் மறைக்க முடியல. ஸ்ருதி வந்து கம்பல் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து இன்னைக்கு சீதாவோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருந்தேன் பூ கொடுக்கறதுக்கு, அப்போ வந்து அங்கே ரோகிணி வந்திருந்தாங்க அப்படின்னதும் அவங்க எப்பவும் போல செக்கப்புக்கு வந்திருப்பாங்க அதானே அப்படின்றாங்க. ஆமாம் செக்கப்புக்கு தான் வந்தாங்க, ஆனால் ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை கேட்டுட்டு தான் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் என்னன்னு சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. என்ன அப்படின்னதும் இல்லை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து சொன்னாங்க, அவங்க வந்து ரெண்டாவது குழந்தைக்காக டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ட்ரீட்மெண்ட்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மீனா வந்து சொன்னது. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. என்ன சொல்கிறீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு தான் ஆனால் இன்னும் குழந்தை எதுவும் பிறக்கல, இந்த மாதிரி ரெண்டாவது ப்ரெக்னென்சிக்காக வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அதை தான் என்னால் வந்து இது பண்ணவே முடியல, எனக்கு ரொம்ப அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. ஸ்ருதியும் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு நேற்று ப்ரமோவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸ்ருதி வந்து ரவிட்ட சொல்ல, ரவி வந்து முத்துட்ட சொல்ல, முத்து வந்து அண்ணாமலையிட்ட சொல்ல, அண்ணாமலை வந்து விஜயாட்ட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. நாளை அப்படின்னு காட்டுறதுல வந்து விஜயா வந்து ரோகிணி பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க, உன் வாழ்க்கையில் அப்படி என்னதான் வந்து மர்மம் இருக்கு, எனக்கு என்னமோ வாழ்க்கையில வந்து ஏதோ நடந்திருக்கு, நீ வந்து அதை மறைக்கிறன்ற மாதிரியே தோணுது, சொல்லு, நீ வந்து ஏற்கனவே குழந்தை பெற்றிருக்கியா, எப்போ பெத்த, எப்போ அந்த குழந்தை வந்து உனக்கு உண்டாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எப்போ பெத்த அப்படின்னு கேட்கல, எப்போ வந்து உனக்கு மொத குழந்தை வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்டுட்டு இருக்காங்க ரோகிணிட்ட. ரோகிணி வந்து அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இப்படி ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, மேபி இது மீனாவோட கனவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஸ்ருதிட்ட நிஜமாவே தான் மீனா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ரோகிணி வந்து என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி இல்லை ஆண்டி கரு உருவாச்சு, ஆனால் அது வந்து கலைஞ்சிடுச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி எதையாவது சொல்லி இப்பயும் உருட்டுவாங்க ரோகிணி. பார்ப்போம். ஆனால் நாளைக்கு எபிசோடு வந்து நல்லா கண்டிப்பாக ஃபயராக தான் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.